2026 எந்தெந்த ராசிக்கு கடன் அடையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் முதன்மையாக சொல்லக்கூடியது நம்ம மிதுன ராசி சொல்லலாம். ஏன்னா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்தில் குரு பகவான் உச்சமாவார். ஸோ தனஸ்தானத்தில் குரு உச்சமானதுக்கப்புறமேட்டு நிறைய பணம் வரும். ஈஸியாக இந்த 2026 உங்கள் கடனை அடைக்கலாம். அதுக்கு அடுத்தது யாருக்கு அப்படின்னா கன்னி ராசிக்கு சொல்லலாம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் குரு லாபஸ்தானத்தில் உச்சமடைவார் 2026. ஸோ அதனால் உங்களுக்கும் லாபம் ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். ஸோ ஈஸியாக 2026 கடன் அடைக்க முடியும். அதுக்கு அடுத்தது துலாம் ராசி. துலாம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா குருவுடைய 5ஆம் பார்வை உங்களுடைய தனஸ்தானத்தில் விழும். ஸோ அதனால் உங்களுக்கும் நிறைய பண வருமானம் வரும். ஸோ அதனால் ஈஸியாக கடனை வந்து நீங்களும் அடைக்க முடியும். அதுக்கு அடுத்தது தனுசு ராசி. தனுசை பொறுத்த வரைக்கும் குருவுடைய 7ஆம் பார்வை உங்களுடைய தனஸ்தானத்தில் விழும். ஸோ குருவே வந்து உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கும் வருமானம் அதிகமாக வரும். ஈஸியாக கடனை அடைக்க முடியும். அதுக்கு அடுத்தது கும்பராசி. கும்பத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய தனஸ்தானத்தில் விழும். ஸோ கும்பராசிக்கும் நிறைய வருமானம் நிறைய வரும். ஸோ அதனால் ஈஸியாக 2026 நீங்களும் கடன் அடைக்க முடியும்.